ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நாடு முழுவதும் மத ரீதியாக கொண்டாடப்படும் இந்திய சுதந்திர தினம், தேசிய நாட்களின் பட்டியலில் மிகப்பெரிய இடத்தைப் பிடித்துள்ளது. ஏனெனில் இது ஒவ்வொரு இந்தியருக்கும் ஒரு புதிய தொடக்கத்தின் விடியலை, ஒரு சகாப்தத்தின் தொடக்கத்தை நினைவூட்டுகிறது. 200 ஆண்டுகளுக்கும் மேலான பிரிட்டிஷ் காலனித்துவத்தின் பிடியில் இருந்து விடுதலை. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா பிரிட்டிஷ் காலனித்துவத்திலிருந்து சுதந்திரம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் ஆட்சி அதிகாரம் நாட்டின் தலைவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் பெறுவது விதியுடன் ஒரு முயற்சியாக இருந்தது. சுதந்திரத்திற்கான போராட்டம் நீண்ட மற்றும் சோர்வாக இருந்தது. பல சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களைக் கண்டது. அவர்கள் தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்தனர்.